கண்களை மூடி கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? தகப்பனே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் கூட தேவனாகிய கர்த்தர் எங்கள் மத்தியில் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகளோடு நீர் பேசுவீராக. சத்திய ஆவியானவருடைய வார்த்தைகள் வெளிப்படுவதாக. சத்தியத்தினுடைய அபிஷேகம் உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தை செவிகளை நிரப்புவதாக. ஆண்டவரே, நீர் தெரிந்து கொண்ட ஜனம் அப்பா, இந்த வார்த்தைகளை இந்த இடத்துல கேட்கிறதற்கு நீ தெரிந்து கொண்ட ஜனம். ஆண்டவரே, இந்த இடத்துல உம்முடைய ஆளுகைக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். சத்திய ஆவியானவருடைய ஆளுகை பலமா இறங்கட்டும். சகல சத்தியத்திற்குள்ளும் என்னை நடத்தும். எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். உம்முடைய தீர்க்க தரிசன வார்த்தைகள், அந்த அபிஷேகம் பலமா இறங்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஆளுகை செய்வீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். மைக்ல வாசிப்பாங்க. யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை சத்தமா வாசிங்க.
என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது.
என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க நன்மைகளை பார்க்க போறீங்க. சில காரியத்தை உங்க கண் பார்க்க போகுது. எப்படின்னா, யோபு சொல்லுவாரு, என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன். ஒரு சீசன் வரைக்கும் யோபு நாற்பத்தி ஓராம் அதிகாரம் வரையிலும் யோபு கேட்டுட்டே இருந்தார். பட் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல யோபு ஒரு அறிக்கை பண்ணுகிறார், என் கண்கள் உம்மை காண்கிறது. சில நன்மைகளை பார்க்க போற, அற்புதங்களை பார்க்க போற, நீ உன் கண்களினால் அதை காண போகிற. நீ போய் சொல்லு, என் பிள்ளைகளுக்கு நான் அதை செய்ய போறேன். இனி கண்களினால காண்கிற ஒரு கிருபை வெளிப்படும். அப்படின்னா நல்ல கவனிங்க, உங்க கண்ணையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போறார். அப்படிதானே? ஆமா, எனக்கு சரியா படிக்க தெரியல பிரதர், எனக்கு சரியா பார்க்க தெரியல, யாரு பக்கத்துல வந்தாதான் அவங்க ஃபேஸே தெரியுது அப்படிலாம் சொல்லுவோம்ல. ஆண்டவர் வந்து இந்த வேலையில சொல்றாரு, உங்க கண்ணையும் கர்த்தர் அபிஷேகம் பண்ண போறார். ஆமே. ஆஹ் அதை உண்மைதான். பைபிள் சொல்லுதுங்க, மோசேக்கு நூத்தி இருபது வயசு, பட் அவனுடைய கண் இருளுடையவில்லை, அவன் பலன் குறைந்து போகவில்லை. என்னன்னா, பைபிள் பைபிள் படி பிப்ளிக்கலா இது இது சாத்தியம். எப்படின்னா, கண்ணாடி அவசியம்னா போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. பட் ஆனா கண்ணுல கர்த்தர் சில நன்மைகளை பார்க்கும்படி கிருபை செய். இதுவரையிலும் நீ கண்ட காட்சி, இதுவரையிலும் நீ பார்த்த சில நன்மைகளை விட இந்த வருஷத்துல பெரிதானவைகளை காண போகிறோம். பெரிதானவைகளை ருசிக்க போறோம். பெரிதான நன்மைகளை நம்ம பார்க்க போறோம். ஆமென், ஹல்லேலூயா. ஆ, இதுதான் கர்த்தர் கிரியை செய்கிற விதம். இந்த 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 இது எப்படி சரி எப்படி கிரியை செய்யும் தெரியுமா? சம் மெசேஜ் உங்களுக்கு கர்த்தர் கொடுப்பார். இந்த மெசேஜ் எப்படி செய்யும், எப்படி கிரியை செய்யும்னா, இந்த மெசேஜ் எனக்கு ஆண்டவர் அழகா இந்த பை இந்த இந்த மெசேஜை கொடுக்கும்போது எனக்கு ஒரு பெரிய ரெவலேஷன் கிடைச்சது. ஆ, இதுல இவ்வளோ பெரிய அர்த்தம் இருக்கா அப்படின்னு. என்னன்னா, அது உங்களுக்கு கேட்கும் போது சாதாரணமா தெரியும். அது கேட்கும் போது அதனுடைய ஆழம் உங்களுக்கு புரியாது. பட் ஆனா உங்களுக்கு வர்ற சில மெசேஜ், உங்க பிள்ளைகளுக்கு வர்ற சில இமெயில், உங்க குடும்பத்துக்கு வர்ற சில மெசேஜ், உங்கள் மனுஷன் மூலமா தர்ற ஒரு மெசேஜ் ஃபர்ஸ்ட் ஒரு சாதாரணமான ரலமா இருக்கும். பட் ஆனா அது ஒரு மகிமையா கிரியேட் ஆக போகுது. நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஆ நான் இந்த மெசேஜ் உங்களுக்கு புரியும் முடியும் போது தெரியும். எப்படின்னா, நீங்க சில இன்ஃபர்மேஷனை கேட்பீங்க, சில காதுகள் உங்க உங்க செய்திகளை கேட்கும். இப்படி நீங்க கேட்கும் போது அந்த மெசேஜ் மெசேஜினுடைய அந்த செய்தியினுடைய ஆழம் உங்களுக்கு புரியாது. பட் ஆனா கர்த்தர் அதுல ஒரு டீப்பான ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். ரூத்தினுடைய புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிங்க. ரூத் ஒன்று ஆறு.
கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று
கர்த்தர் கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று
அவள் மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு
மோவாப் தேசத்திலே நான் அண்டர்லைன் பண்ணுங்க, மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு, இந்த கேள்விப்பட்டு அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. கேள்விப்பட்டு மருமக்களோட கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வரும்.
தன் மருமக்களோடே கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வரும்படி எழுந்து
இப்ப நல்லா கவனிங்க, நகோமிக்கு மோவாப் தேசத்துல உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. என்னன்னா, இவ ஒரு பஞ்சத்தின் காலத்துல எருசலேமை விட்டு வெளியில போயிட்டான். எருசலேமை விட்டு வெளியில போனவ எல்லாத்தையும் இழந்து போராட்டத்துல, பாடுகள்ல, கண்ணீர்ல, வேதனையில எல்லாத்தையும் இழந்து நொறுங்கி போகிற நேர நொறுங்கி போயிருக்கிற நேரத்துல கணவனை இழந்துட்டா, பிள்ளைகளை இழந்துட்டா, எல்லாம் கைவிட்டு போச்சு. ஆனா ஒரு இன்ஃபர்மேஷன், இந்த இன்ஃபர்மேஷன் என்னன்னா, கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்ட உடனே இவ கிளம்புறான். கிளம்பும் போது நல்லா கவனிங்க, இது ஒரு இது ஒரு மூமெண்ட். கிளம்பும் போது ரூத்தையும் இன்னொரு மருமகளையும் எடுத்துட்டு போகும்போது அவ கிளம்பும் போது கூட்டிட்டு கூட்டிட்டு போகணும் தான் நம்பிக்கை அவள் நினைச்சிட்டு இருந்தா. பட் ஆனா சடனா அவளுக்குள்ள ஒரு இருதயத்துல ஒரு காரியம் வருது. ஏழாம் வசனத்தை வாசிங்க.
தன் இரண்டு மருமக்களோடும் கூட தானிருந்த ஸ்தலத்தை விட்டு புறப்பட்டாள்.
ம் புறப்பட்டால்
யூதா தேசத்திற்கு திரும்பி போக அவர்கள் வழி நடக்கையில்
திரும்பி போக, நல்லா கவனிங்க, இவ கிளம்புனது கரெக்ட் தான். வழி நடக்கிறா. போகும்போது இவளுக்கு திடீர்னு என்ன தாட் வருது? நகோமி எட்டாம் வசனம்.
நகோமி தன் இரண்டு மருமக்களையும் நோக்கி, நீங்கள் இருவரும் உங்கள் தாய் வீட்டுக்கு திரும்பி போங்கள்.
ம் ம் திரும்பி போங்கள்.
மரித்து போனவர்களுக்கும் எனக்கும் நீங்கள் தயை செய்தது போல கர்த்தர் உங்களுக்கும் தயை செய்வாராக.
ம் ம் ஆ இப்ப என்ன நினைக்கிறா இவ? இவளுக்கு வந்தது நல்ல இன்ஃபர்மேஷன் தான். மோவாப் தேசத்துல இருக்கும்போது எருசலேம்ல கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஆகாரம் அருளினார்னு கேட்ட விஷயம் நல்ல விஷயம் தான். இப்ப இவ கூட கூட்டிட்டு போகும்போது இவளுக்கு திடீர்னு ஒரு தாட் வருது, இதுக்கு இவங்க ரெண்டு பேரும் இவங்க அங்க வந்து என்ன செய்ய போறாங்க, பேசாம நீங்க உங்க வீட்டுக்கே போங்கன்னு சொல்றா. அப்படி சொல்லும்போது மறுபடியுமா அவங்க அதை அப்சர்வ் பண்ணல. அவங்க மறுபடியுமா என்ன சொல்றாங்கன்னா அழுகுறாங்க, இல்ல நான் வந்து உங்க கூட வருவோம். பத்தாம் வசனத்தை வாசிச்சு பாத்தீங்கன்னா, உம்முடைய ஜனத்தண்டையில் உம்முடைய கூட வருவோம் என்றார்கள். மறுபடியுமா நகோமிக்கு அதுல உடன்பாடு இல்லை, இல்ல நீங்க திரும்பி போங்க, வேண்டாம், நான் மட்டும் என் தேசத்துக்கு போறேன்னு சொல்லும்போது பதினாலாம் வசனத்துல அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அழுதிகமாய் அழுதார்கள். ஓர்பால் தன் மாமியை முத்தமிட்டு போனால் ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள். இப்ப நல்ல கவனிங்க, உங்க நான் மறுபடியும் அதுதான் சொல்றேன், உங்க குடும்பத்தை உங்க பிள்ளைகளை கர்த்தர் எந்த இடத்துல நிறுத்தணுமோ அதுக்குரிய இன்ஃபர்மேஷனை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போறாரு. அதுக்குரிய செய்திகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போறாரு. இது எப்படி பிரதர் சொல்றீங்க? நல்ல கவனிங்க. இந்த மோவாப் தேசத்துல நகோமி உட்கார்ந்து இருக்கும் போது அவளுக்கு ஒரு மெசேஜ் வருது. என்ன? கர்த்தர் தம்முடைய ஜனத்தை சந்தித்து ஆகாரம் அளினார். இப்ப நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த மெசேஜ் நகோமிக்கு கிடையாது, ரூத்துக்கு. நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஆ இதனுடைய எக்ஸ்பிளனேஷன் அவளுக்கு புரியல. அவன் நினைச்சுக்கிட்டா ஏதோ சாப்பாடு கிடைக்குது அந்த இடத்துல. அப்படி இல்ல, நகோமிக்கு அது அந்த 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 தெரியல, நகோமியினுடைய சிந்தனைக்கு அது எட்டல. ஆனா ஒருத்தி கூட இருக்கிறா, அவளை கர்த்தர் பிளஸ் பண்றதுக்காக ஒரு மெசேஜை கர்த்தர் நகோமிக்கு கேட்க பண்றாரு. நகோமியினுடைய இருதயத்தை எழுப்புறாரு, டிராவல் பண்ண வைக்கிறாரு. பட் ஆனா அதே கிராஸ் ஒண்ணு நடக்குது, இவங்களை போக வேண்டாம்னு ஒரு தாட்டும் உள்ள வருது. பட் ஆனா அந்த தாட்டுக்கு கீழ்ப்படிஞ்சு ஒருத்தி போயிட்டா. ஆனா ஒருத்தி என்ன சொல்றான்னா, அதே ரூத்தினுடைய புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வாசிங்க. நீ பதினேழு வாசிங்க. நீர் மரணம், இதை நல்லா உங்க பைபிள்ல கோடு போட்டு கர்த்தர் அந்த அழகா இம்பார்ட்டன்ட் போட்டு குறிச்சு வச்சுக்கோங்க.
நீர் மரணமடையும் இடத்தில்
நீர் மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணம் அடைந்து அங்கே அன்ன அடக்கம் பண்ணப்படுவேன்.
நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால்
ஆ வேறு ஆ பிரித்தால். நல்லா கவனி, இந்த இந்த இதை பிராக்கெட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல கர்த் அவ ஒரு வேர்டை யூஸ் பண்றா. ரூத் என்ன சொல்றா? கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்.
அதற்கு அதிகமாக எனக்கு செய்ய கடவர்.
நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஆ நல்ல கவனிங்க. இப்ப மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு இன்ஃபர்மேஷனை நீங்க கேட்கும்போது, ஒரு காரியம் உங்க காதுல கேள்விப்படும் போது நீங்க நினைப்பீங்க இதுல என்ன இருக்கு அப்படின்னு. அதுலதான் கர்த்தர் விஷயத்தையே வைக்க போகிறார். நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமை. எனக்கு இது இவ்வளவு நாள் இதை இதை படிக்கும் போது தெரியல, ஆனா ஆவியானவர் எனக்கு சொல்லி கொடுத்தார். எப்படி தெரியுமா? டேய், ரூத்துக்காக நான் இந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்தேன். ரூத்தை ஆசீர்வதிக்கணுங்கிறதுக்காக, ரூத்தினுடைய வாழ்க்கையை மாத்தணுங்கிறதுக்காக, ரூத்தை பிளஸ் பண்ணணுங்கிறதுக்காக. ரூத்துட்ட கர்த்தர் பேச முடியாது, ஏன்னா நீ எருசலேமுக்கு போனா அவளால கிளம்ப முடியாது. பட் ஆனா யாரை டியூன் பண்றாரு பாத்தீங்களா? நகோமி கிட்ட. நகோ இப்ப நகோமி கர்த்தர் அங்க தரிசனமானார் அப்படின்னா நகோமி கிளம்ப மாட்டா. நல்ல கவனிங்க, கர்த்தர் அழகா ஞானமா கிரியை செய்வார். இவ வந்தது பஞ்சத்துல, இப்ப இவளுக்கு சாப்பாடும் பிரச்சனை. அதனாலதான் பைபிள்ல நம்ம படிக்கிறோம், ஆனா அது ஒரு ப்ராஃபட்டிக் வேர்டு. அழகா கர்த்தர் அவளை கேள்விப்பட வைக்கிறாரு. தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார். நல்ல கவனிங்க, இந்த ஆகாரத்துல தான் நகோமி மய